Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் thirumavalavan அவர்கள் தமிழக ஊடகங்களில் தலைப்பு செய்தியாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், மீண்டும் ஒரு அரசியல் வெடியை கொளுத்தி போட்டிருக்கிறார் thirumavalavan அவர்கள். இப்போ ரீசெண்டாக வந்து நீங்கள் 2-3 மாதமாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா thirumavalavan அவர்கள் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறார், என்ன பேட்டி கொடுக்க போகிறார், அவர்களுடைய கட்சிக்காரர்கள் என்ன விதமான ஒரு கருத்தை முன்வைக்கப் போகிறார்கள் அப்படின்றது சமீப காலமாகவே ஒரு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியில் இணைந்த போதிலிருந்தே திமுக தலைமைக்கு எதிரான சில கருத்துக்களை வந்து கூறிக்கொண்டிருந்தார். thirumavalavan அவர்களுடைய ஒப்புதலோடு தான் அவர் பேசுகிறாரா, இல்லை thirumavalavan தனி ட்ராக்ல போகிறதுக்கு நினைக்கிறாரா? குறிப்பாக vijay அவர்கள் கட்சியிலும் பங்கு, கூட்டணியிலும் பங்கு, ஆட்சியிலும் பங்கு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வந்து அவர் சொல்லியிருந்த போது, சரி இதே கொள்கையை தான் thirumavalavan அவர்களும் முன்வைக்கிறாரு, thirumavalavan அவர்களை இழுப்பதற்காக தான் vijay இந்த வார்த்தையை பிரயோகப்படுத்தியிருக்காரா அப்படின்ற மாதிரி வாதங்கள் கிளம்பின. பட் thirumavalavan அவர்கள் எனக்கு முக்கியமான திமுக கூட்டணியில் தான் இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி கருத்துக்களை தெரிவித்து விட்டார். திமுகவுக்கு எதிராக பேசி ஆதவ் அர்ஜுனா அவர்களை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். அவரும் thirumavalavan கிட்டேயே ஆசீர்வாதமும் வாங்கிட்டு vijay கட்சியில் இணைந்து மீண்டும் அரசியல் மேடைகளில் திமுகவை மறைமுகமாக தாக்கி பேச துவங்கியிருக்கிறார். சரி, இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் thirumavalavanும் திமுகவும் பிரிக்க முடியாத ஒரு கூட்டணி அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு மக்கள் வந்தபோது மீண்டும் ஒரு வெடியை கொளுத்தி போட்டிருக்கிறார் thirumavalavan அவர்கள். எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒன்று உருப்படியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருங்கப்பா, ஏன்னா நம்ம திமுக கூட இருக்க போகிறோமா இருக்க மாட்டோமா அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்ற மாதிரி thirumavalavan அவர்களுடைய ஆதரவாளர்கள் பலர் பொங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்மகிட்டே அந்த கருத்தெல்லாம் தெரிவிக்கும் போது thirumavalavan என்ன ஸ்டாண்டில் இருக்காருன்னு நம்மளுக்கு புரியல. ஒருவேளை திமுகவுக்கு ஆதரவாக தான் உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாலும் பரவாயில்ல, இல்லை உழைக்க வேணால் நம்ம விஜய்க்காக உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாலும் பரவாயில்ல, இல்லை நம்மளுடைய பேசை மட்டும் வலுப்படுத்துங்க, நம்ம கட்சி மாறுமா இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம தெளிவுபடுத்தலாம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டும் எடுக்கல. திமுக கூட்டணி கூடயே இருக்கிறாரு, ஆனால் திமுக வந்து அப்பப்போ எதிர்க்கிறாரு. அட் the same time திமுக கூட்டணிக்கு வந்து நம்மளுடைய அடிப்படை கொள்கைக்கு எதிராகவே சில விஷயங்கள் பண்ணும்போது கூட திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஆதங்கம் பல பேர்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் இப்பொழுது நடந்திருக்குதுன்னு சொல்லலாம். thirumavalavan என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொடியை கூட நம்மளால் ஏற்ற முடியலன்றாரு. எந்த கொடி ஏற்ற முடியல? ஆப்வியஸாக விசிகா கொடி தான். விசிகா கொடியை ஏற்றும் பொழுது தான் சட்டம் பேசுவார்கள் அப்படின்றாங்க. யார் அந்த சட்டம் பேசுவார்கள் அப்படின்ற வார்த்தையை thirumavalavan கூறவில்லை. ஆனால் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது போலீஸாரோ இல்லை சட்டம் ஒழுங்கை நிர்வகிக்கக்கூடிய இந்த அரசோ தான் அந்த மாதிரி சட்டங்கள் பேசுகிறது அப்படின்றது புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் எப்பொழுதும் பாஜகவை பாசிசம், பாசிச சக்திகளை நாம் ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய thirumavalavan அவர்களுக்கு திமுகவின் பெயரை சொல்வதற்கு ஒரு தயக்கம் இருக்கிறது. தயக்கமா இல்லை நெருக்கடியா? திமுகவின் பெயரை சொல்லிவிட்டால் வேறு விதமான பிரச்சனைகள் வரும் அப்படின்ற பயம் காரணமா, நெருக்கடி காரணமா, இல்லை கூட்டணி கட்சிகள் அப்படின்றதால அந்த கூட்டணி தர்மத்தை பாதுகாக்கணும்ட்டு திமுகவுக்கு ஒரு பயங்கரமான முட்டு கொடுக்குறாரா thirumavalavan அவர்கள் அப்படின்ற கேள்வி வந்து எழுகிறது. விசிகா கொடியை ஏற்றும் போதுதான் சட்டம் பேசுவார்கள், 2 MP 4 எம்எல்ஏக்கள் இருந்தும் நம்மால் கட்சி கொடியை கூட ஏற்ற முடியவில்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. உண்மையிலே நம்மளுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஷாக்காக இருக்குது. தமிழகம் சமூக நீதி பேசக்கூடிய மண், பெரியாரால் பண்படுத்தப்பட்ட மண், அண்ணா கலைஞர் போன்றோர் சமூக நீதியை பேசி பேசி சமூக நீதியை நிலைநாட்டிய மண் அப்படின்ட்டு திமுக ஒவ்வொரு முறையும் கூறுகிறது. திமுக கூறுவதை விட இங்கே வந்து சனாதனத்தை நம்ம விடக்கூடாது, நம்ம வந்து சமூக நீதியை நிலைநாட்டணும், நம்மளுக்கு வந்து எம்பவர்மெண்ட் ஆகணும் அப்படின்ற மாதிரி நிறைய வார்த்தைகளை திமுகவை விட அதிகமாக திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கார். திமுக கூட ஏன் கூட்டணியில் இருக்காருன்னா இங்கே சமூக நீதி பேசக்கூடிய ஒரே கட்சி திமுக மட்டும்தான் அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்கள் பலமுறை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கார். ஆனால் 2 MP 4 எம்எல்ஏக்கள் வைத்து கொண்டு கூட நம்மளால் ஒரு கட்சி கொடியை கூட ஏற்ற முடியவில்லை அப்படின்னு சொல்கிறது ஆச்சரியமாக இருக்கிறது, அதிர்ச்சியாக இருக்கிறது. அந்த கட்சி கொடியை ஏற்ற விடாமல் செய்வது யார் அப்படின்னு சொல்றதுல திருமாவளவன் அவர்களுக்கு என்ன தயக்கம்? மீண்டும் மீண்டும் திமுகவின் பெயரை உபயோகப்படுத்தாமல் இருப்பதற்கு காரணம் அரசியல் சாதுரியமா இல்லை அரசியல் நெருக்கடியா? அரசியல் நெருக்கடி அப்படின்னு வந்துருச்சுன்னா உண்மையான பாசிச சக்திகள் யார்? தன்னுடைய கட்சியின் பெயரை கூட குறிப்பிட முடியாமல், அதுவும் ஒரு கட்சியின் கொடியை கூட ஏற்ற முடியாத அளவுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடியவர்கள் பாசிசவாதிகளா, இல்லை பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை ஜனாதிபதியாக உயர்த்தும் கட்சி பாசிசவாதிகளா அப்படின்றத திருமாவளவன் அவர்கள் தான் விளக்க வேண்டும். இன்னொரு முக்கியமான வார்த்தையை வந்து சொல்கிறாரு, அம்பேத்கர் இயற்றிய அரசமைப்பு நடைமுறைக்கு வரவில்லை என்பதே கசப்பான உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அம்பேத்கர் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அனைவரும் சமமாக இருக்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் அதில் அடிப்படை கொள்கையாக இருந்திருக்கிறது. அந்த ஒரு விஷயம் அம்பேத்கர் இயற்றிய அரசமைப்பு நடைமுறைக்கு வரவில்லை அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லும்போது மீண்டும் இங்கே பாஜகவை குறிப்பிடுகிறாரா இல்லை திமுகவை குறிப்பிடுகிறாரா அப்படின்றத உங்கள் கற்பனைக்கு விட்டு விடுகிறேன். ஏனென்றால் கொடியை ஏற்றக்கூட விடாதவர்கள் நிச்சயமாக மத்திய அரசில் இருப்பவர்களாக இருக்க முடியாது. இது ஒரு மாநிலம் சார்ந்த பிரச்சனை. விசிகா போயிட்டு மகாராஷ்டிராலேயோ இல்லை ஹரியானாலேயோ குஜராத்லேயோ போய் நான் கொடியேற்றுறதுக்காக பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 2 MP 4 எம்எல்ஏக்கள் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. ஸோ தமிழ்நாட்டில் தான் அவங்களால நிம்மதியாக ஒரு கொடியேற்ற முடியல. தமிழ்நாட்டில் யார் ஆட்சியாளர்களாக இருக்கிறார்கள்? அந்த ஆட்சியாளர்கள் அம்பேத்கர் எழுதிய சட்ட திருத்தத்தை, சட்ட அரசமைப்பு சாசனத்தை உருப்படியாக இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற கேள்வியை மக்களிடமே விட்டுவிட விரும்புகிறேன். திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு எதிராக கடுமையான விமர்சனம் வைக்கக்கூடிய தலைவர் தான், வைக்கும் எல்லா தகுதியும் அவர்களுக்கு இருக்கிறது. காரணம், ஒரு சமூக நீதி பேசக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான சமூக நீதியை பேசக்கூடிய திருமாவளவன் அவர்கள் சமூக நீதி என்ற பெயரில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் திமுகவை, அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கும் திமுகவை தாராளமாக விமர்சிக்கலாம். ஆனால் அவரை தடுப்பது எது? கூட்டணி நெருக்கடியா? இல்லை இந்த 2 MP 4 MLA அப்படின்றது வந்து 3 MP 6 எம்எல்ஏன்னு ஏற்றிக்கணும், அது வந்து திமுக கூட்டணியில் இருந்தால் மட்டும்தான் சாத்தியம் அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்கள் நினைக்கிறதால இந்த மாதிரி அமைதி காக்கிறாரா அப்படின்றது நம்மளுக்கு புரியலை. முக்கியமாக திருமாவளவன் அவர்கள் ரீசெண்டாக தான் ஒரு பயங்கரமான கருத்தை வந்து முன் வச்சிருந்தாரு. எந்த கொம்பனாலும் எங்களுடைய கொள்கைகளை விலைக்கு வாங்க முடியாது அப்படின்னு சொன்னார். நம்ம சில கேள்விகள் கேட்கணும்னு நினைக்கிறோம். பிளாஸ்டிக் சேர் போட்ட போதே அமைதியாக இருந்தீர்களே, அதுதான் உங்கள் கொள்கையா? இல்லை எக்காரணம் கொண்டும் ஒரு பெண், அதுவும் பழங்குடி இனத்தை சார்ந்த பெண் ஜனாதிபதி ஆகிவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பிராமணர் வேட்பாளரை வந்து ஆதரித்தீங்களே, அதுதான் உங்கள் கொள்கையா? இல்லை நாங்கள் எல்லாம் என்ன தாழ்த்தப்பட்ட மக்களா அப்படின்னு தயாநிதி மாறன் அவர்கள் கேட்டபோது அமைதியாக தோழமை சுட்டினீர்களே, அதுதான் உங்கள் கொள்கையா அப்படின்ட்டு அப்போவே நம்மளுக்கு கேட்கணுன்றது வந்து ஒரு எண்ணமாக இருந்தது. ஆனால் தங்களுடைய கட்சி கொடியை கூட ஏற்ற விடாமல் தடுப்பது யார் அப்படின்ற பெயரை சொல்வதற்கே உங்களுக்கு தயக்கம் இருக்குதுன்னா அந்த கொள்கைகள் எங்கே போய்விட்டது? ஏற்கனவே அடமானம் வைத்து விட்டீர்களா அப்படின்ற கேள்வியை அரசியல் விமர்சகர்கள் எழுப்புகிறார்கள். அவர்களுக்கும் உங்கள் கட்சி தொண்டர்களுக்கும் என்ன பதில் சொல்ல போறீங்க? கட்சி தொண்டர்கள் இதை வந்து என்னவா ஒரு முன்மாதிரியாக எடுக்க போகிறாங்க? யாரோ ஒருத்தர் வந்து நம்மளுடைய கொடி ஏற்றுவதை தவிர்க்கிறார்கள் அப்படின்னு நினைப்பாங்களா? இல்லை திமுகவினர் நம்மளுடைய சமூக நீதியை ஒழுங்காக பேச விடவில்லை அப்படின்னு நினைப்பாங்களா? வேங்கை வயல் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் thirumavalavan அவர்கள் எத்தகைய நெருக்கடியை இந்த திமுகவுக்கு கொடுத்தாங்க அப்படின்றது தெரியல. thirumavalavan அவர்கள் ஒருவேளை திமுக கூட இருப்பதுதான் தன்னுடைய அரசியலுக்கு நல்லது அப்படின்னு நினைச்சாருன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் தன்னுடைய அரசியலே ஒரு கொள்கை சார்ந்த அரசியல் அப்படின்னு thirumavalavan அவர்கள் பேசும்பொழுது கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். கொள்கையா இல்லை சீட் கன்வர்ஷனா அப்படின்ற ஒரு ஸ்டாண்டுக்கு thirumavalavan அவர்கள் உறுதியாக வர வேண்டும் அப்படின்றதான் நம்முடைய ஆசை. ஏன்னா திருமாவளவனை ஆதரிக்கும் லட்சக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவருடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு பின்னால் அணிவகுத்து நிற்பவர்கள் தான். ஆனால் சமீப காலத்தில் வந்து ஒரு மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு போட்டு அதில் கூட திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்காம தேசிய அளவில் ஒரு மது ஒழிப்பு கொள்கை வேணும் அப்படின்ட்டு அந்த வண்டி அப்படியே பாஜக பக்கம் திருப்பி இருந்தார் thirumavalavan அவர்கள். மொத்தத்தில் thiruma அவர்கள் பாஜகவை குற்றம் சொல்லியே குறை சொல்லியே தான் தன்னுடைய அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பதில் நிச்சயமாக தவறில்லை. ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியலை நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு எதிரான விஷயங்களை செய்யும் திமுகவின் பெயரை கூட குறிப்பிடுவதற்கு thirumavalavan அவர்கள் தயங்குவது ஒரு நல்ல அரசியலுக்கு அழகல்ல அப்படின்றதான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. மொத்தத்தில் thiruma அவர்கள் வைத்திருக்கும் ஒரு குற்றச்சாட்டுன்றது வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு இங்கு நடைமுறைப்படுத்த வரவில்லை அப்படின்றது ஒரு கசப்பான உண்மையாக சொல்லியிருக்கிறார். இதை மக்களும் சரி கட்சியினரும் சரி ரொம்ப லைட்டாக எடுத்துக்கவே கூடாது. காரணம், இது ஒரு வாழ்வியல் பிரச்சனையாக மாறக்கூடிய ஒரு விஷயம். ஒரு கட்சியின் கொடியை ஏற்ற விடாததெல்லாம் ஒரு வாழ்வியல் பிரச்சனையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இன்னைக்கு கட்சி கொடியை ஏற்ற மறுப்பார்கள். இதற்கு முன்னாடியே விசிகவினர் பிரச்சாரத்திற்கு அழைத்து செல்லப்படுவதில்லை அப்படின்ற ஒரு வாதமும் ஒரு குற்றச்சாட்டும் பரவலாக இருந்தது. நாளை அந்த கட்சியே தேவையில்லை, நாளை இந்த மக்களே தேவையில்லை அப்படின்னு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். உண்மையான பாசிசவாதிகள் யார், உண்மையான சமூக நீதி பேசுபவர்கள் யார் அப்படின்றது மக்கள் தெரிந்துக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கிறது. thirumavalavan அவர்கள் தைரியமாக தன்னுடைய கொள்கைக்கு எதிராக இருப்பவர்களை பெயர் சொல்லியே கண்டிக்க வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. thirumavalavan அவர்களுடைய குற்றச்சாட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவை சந்திப்போம். நன்றி.